Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான்டா இந்து முஸ்லீமும் பிரிச்சு வைப்பீங்க?
விடுங்கடா. இப்ராஹிம்.
வலிக்குதுடா.
டேய், அம்மா. அம்மா. அம்மா.
அடிக்காதீங்கடா.
ஐயோ. இப்ராஹிம். டேய் டேய், விடுங்கடா. டேய். இப்ராஹிம். இப்ராஹிம்.
டேய் கஜா எங்கடா?
கஜானா.
டேய், உன் பேர் என்ன?
லோகேஷ்.
டேய்,
இப்ராஹிம்.
ஏண்டா ஊருக்குள்ள உங்களை மாதிரி ஆளுகள் எல்லாம் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாகுறானுங்க. நீங்கள் மட்டும் எப்படா ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றுறீங்க?
இப்ப மட்டும் இல்லடா, எங்களுக்குள்ள எப்பயுமே பிரிவினை வந்ததில்ல.
நாங்க ஒற்றுமையா இருந்தா உங்களுக்கு ஏன்டா எரியுது?
நோயாளிக்கு தான் வைத்தியம் தேவை, பிரச்சனையுள்ள ஊருக்கு தான் அரசியல்வாதியும் போலீஸும் தேவை. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை இருந்தால் தான் எங்களுக்கு காசு.
எங்களோட ரத்தத்துல காசு பாக்குறதுக்கு தூ எங்கேயா போய் பிச்சை எடுங்கடா. ஆ ஆ.
ஏண்டா உங்கள்கிட்ட பேனா இருந்தால் எது வேணாலும் எழுதுவீங்களா?
ஒரு பேனாவால நாட்டோட சரித்திரத்தையே மாற்ற முடியும்டா. ஆஃப்டர் நீங்களாம் மனுஷன் தானடா.
நாட்டோட சரித்திரத்தை மாற்ற போகிறது இருக்கட்டும்டா, உன்னோட தலையெழுத்தே மாறப்போகுது. அதை பார்த்தியாடா நீ? கஜா. நீங்கள் மட்டும் இல்லைடா, எங்களை பற்றி எழுதுகிற எவனாக இருந்தாலும் சரி, இந்த குவாரியில் இருக்கிற மீனுக்கு தாண்டா இரையாவீங்க.
நாங்க செத்தானடா. நீங்க பண்ற ஐக்கியத்தனத்தையும் பித்தலாட்டத்தையும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட இன்னொருத்தன் வரான்டா.
இப்ப எழுதி வச்சுக்கடா, சுத்தி இருக்க பாறையில எப்படி சுக்குநூறா உடையுதோ அதே மாதிரி உன் சாம்ராஜ்யம் சுக்குநூறா உடையும்டா.
அப்படியா?
விட்டுருங்கடா.
அதையும் பார்க்கலாம்.
டேய் லோகேஷ், சுட்டாங்களடா லோகேஷ்.
இந்த நாய்களை தூக்கி தண்ணிக்குள்ளே போடுங்கடா.
சொல்லுமா, தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிஞ்சா?
இன்னும் இல்லைங்க, கியூல தான் நின்றுட்டு இருக்கோம். அப்புறம் உங்களுக்கு காலையில புளி சாதம் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். அப்புறம் தொட்டுக்க அப்பளம் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து பொரிச்சுக்கோங்க.
அம்மா, கோயிலுக்கு போனால் சாமி பற்றி மட்டும் நினை, அங்கே போயிட்டு புருஷனையும் பிள்ளையும் பற்றி நினச்சா எப்படிம்மா?
ஏங்க பாப்பான்னு சொன்னோன்னே தான் ஞாபகத்துக்கு வருது, நம்ம தமிழ் செல்விக்கு வேற 7th birthday வருது. வரப்ப அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டுமா?
அம்மா, நீ என்ன வேணாலும் பண்ணு, இப்போ என்ன வீடு ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்காம்மா, புரிஞ்சுக்கோ.
சரி ஓகே, நான் வச்சிடறேன்.
ஓகேம்மா, நோ ப்ராப்ளம். பாப்பா ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே வந்தால் போதும். ஓகேவா, வச்சட்டா? யார் இது? அன்னோன் நம்பராக இருக்கே. ஹலோ.
சிவராமனா?
ஆமாம், சிவராமன் தான் பேசுகிறேன். நீங்கள் யார்?
நான் யாருங்கிறது உனக்கு தேவையில்லை சிவராமா. நான் சொல்ல போற விஷயத்தை மட்டும் நல்லா கேளு. இப்போ உனக்கு ஒரு மெசேஜ் வரும், அதை ஓபன் பண்ணி பாரு.
என்ன மெசேஜ்? யாருன்னு தெரியலையே.
ஆ, செல்வி, செல்வி, என் மக தமிழ் செல்வியா? ஹலோ, நீங்க யாருங்க? எதுக்காக என் மகளை கடத்துறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி நான் பெரிய ஆள் இல்லைங்க. என் மகளை விட்டுருங்க.
ஏய் சிவராமா, என்ன கொஞ்சம் பேச விடுடா. எங்களுக்கு உன் பணமும் நகையும் தேவையில்லை. நான் சொல்ற வேலையை மட்டும் நீ செஞ்சா போதும்.
நீங்க சொல்ற வேலை நான் எங்க செய்யணும்? என் மகளை விட்டுருங்க.
ஏய், நான் சொல்ற வேலையை நீ செஞ்சா உன் மகன் முழுசா திரும்பி வருவான். இல்லைன்னா
என் மகளை ஒன்றும் பண்ணிடாதீங்க, குழந்தை சார் அவ.
டேய், கத்தாம பதட்டப்படாம நான் சொல்றதை கேளு. எங்காவது போலீஸ் கிலீஸ்னு போனேன் உன் மகன் காணாம போயிடுவான். இப்போ உன் வீட்டு காலிங் பெல் அடிக்கும், போய் பாரு. டேய், உன் வீட்டு வாசல்ல நிக்கிறது என்னோட ஆளு. அவன் ஒரு பார்சல் உங்கள்கிட்ட கொடுப்பான், அதை வாங்கிட்டு கதவை சாத்து. அந்த பார்சலை பிரிச்சு பாரு. என்னடா பேச்சையவே காணோம்?
ஏங்க துப்பாக்கி இருக்குங்க, இதற்கு அனுப்பிச்சிட்டீங்க?
நீங்க நினைக்கிற மாதிரி நான் பெரிய ஆள் இல்லைங்க. என்னை விட்டுருங்க, என் பொண்ணை விட்டுருங்க.
ஏய், நீ பேசுறத கேட்கறதுக்கு நான் உனக்கு ஃபோன் பண்ணல. நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. ஏதாச்சும் அதிகமா பேசுன உன் மகளை அறுத்து போட்டுருவோம்.
என் மகளை ஒன்றும் பண்ணிடாதீங்க, அவதான் என் வாழ்க்கை. ஒன்றும் பண்ணிடாதீங்க. அவதான் என் வாழ்க்கை.
உன் மகளை நான் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னா நான் சொல்ற வேலையை நீ செய்யணும்.
என்ன பண்ணணும்?
இப்போ உன்னோட போனுக்கு ஒரு போட்டோ வரும். அந்த போட்டோல உள்ள ஆளை நீ போடணும்.
ஆ.
பாண்டி சார், கைவலி எப்படி இருக்கு?
Okay Prem, it's all right.
Prem, உனக்கு கவனிச்சியா? பாண்டி சார் முகத்தில் என்ன அந்த பதட்டம் போகல.
இருக்காதா பின்ன, நம்ம குரூப்லேயே வயசுல சீனியர் அவர் தான். அது மட்டும் இல்லைப்பா, புள்ளக்குட்டிக்காரர் வேற. இருக்காதா பின்ன.
அது மட்டும் இல்லை பிரேம், பாண்டி சார் சமீபத்தில் தான் செகண்ட் செஞ்சுரி வச்சிருக்காரு.
அப்படியா? கடைசியாக அடித்தது 6ஆ 4ஆ?
சிக்ஸ்தா பிரேம், ஆம்பளை புள்ள.
நம்ம கையில் என்ன இருக்கு பிரேம், எல்லாம் ஆண்டவன் கொடுக்குறது.
பாண்டி சார், அப்போ நீங்கள் எதுவும் பண்ணலையா?
நம்ம உழைப்பு இல்லாமையே தவிர விதைக்கிறவன் விதைச்சா விளைச்சல் அமோகமாக தானே இருக்கும்.
மணிமாறன், பாண்டி சார் முகத்தில் வெக்கத்தை பாரு.
ரொம்ப வலியுது, தொடச்சிக்கோங்க sir.
Hello, good evening sir. We are waiting in there sir. நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Okay sir. Okay okay, thanks sir.
Prem, கமிஷனரா என்ன சொன்னார்?
வந்துட்டுருக்காராம், வெயிட் பண்ண சொன்னார். சத்தி, ஒரு கப் காஃபி சாப்பிட்லாமா?
பிரேம், கேப்டன் தெரியும். அதான் லோக்கல் ஸ்டேஷன் ஏடிஆர் சொல்லி வாங்கிட்டு சொல்லிக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடும்.
Well done my boys, we are doing good job.
Thank you sir.
Really proud to my boys.
Thank you sir.
Good. Andithurai, கைவலி எப்படி இருக்கு?
I am all right, nothing to worry sir.
Very good. Good Chelladurai.
Thank you sir.
Well done.
Thank you sir.
Boys, இனிமேல் தான் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். போலீஸ் வாழ்க்கைங்கிறது கத்தி மேலே நடக்கிற மாதிரி நடக்கவும் செய்யணும், காலும் அறுபடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் டிபார்ட்மெண்ட் உங்களை எல்லாம் இழக்க விரும்பல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
Yes sir.
Frame, ஆமாம், அந்த ரெக்கவர் பண்ண பேபி எங்க?
காரில் தூங்கிட்டு இருக்கு சார். சார்,
பிரேம், குழந்தையோட பேரண்ட்ஸ் பற்றி ஏதாவது டீட்டெயில் கிடைச்சதா?
லோக்கல் ஸ்டேஷனில் பேபி மிஸ்ஸிங் கேஸ் டீட்டெயில் கேட்டிருக்கேன்.
ம் ம்
சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நமக்கு டீட்டெயில் வந்துடும்.
குட். இது அண்டர் கவர் ஆப்ரேஷனுங்கிறதுனால சில விஷயங்கள் சீக்கிரட்டாக தான் பண்ண வேண்டியது இருக்குது. பிரேம், விடிஞ்சதும் காலையில் குழந்தைய பேரண்ட்ஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாரும் ஆஃபீஸ் வந்துடுங்க. ஓகே பாய்ஸ், நான் கிளம்புறேன்.
Thank you sir.
என்ன ஏட்டையா, ஒரு காஃபி வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
சார், மணி 1 ஆக போகுது. திடீர்னு கால் பண்ணி காப்பி வாங்கிட்டு வர சொல்லிட்டீங்க. சல்மான் பாய் வேறு கடையை பூட்டிட்டார். அப்புறம் நமக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் போட்டு கொடுத்தாரு.
அவர் யார், உங்க பார்ட்னரா?
பார்ட்னரா? ஏங்க சார் வயிற்றுல கிளப்புறீங்க? காப்பி வாங்கிட்டு போய் வண்டியை பார்த்தேன், ஃப்ரண்ட் வீல் பஞ்சரு. அப்போ தான் ஹீரோ மப்பட்டில் என்ட்ரி, பார்ட்டி ஃபுல் டிடி.
டிடியா? ஏட்டையா, ஏதாவது தெரிச்சா?
யோ, இங்கே வா. யோ, என்ன வேலை பார்க்குற? இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேலை?
ஐயா, கொத்த வேலை பார்க்குறீங்கய்யா. வேலை அசதி கொஞ்சம் குடிச்சிங்க, அப்போ பார் வாசல் அப்படியே படுத்துட்டீங்கய்யா. ஐயா, கண் முழிச்சு பார்த்தீங்க, இருட்டாக இருந்துச்சு. வீட்டில் பொண்டாட்டி வைவான்ட்டு வண்டி எடுத்து கிளம்புனீங்கய்யா. ஐயாட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்கய்யா.
என்ன ஏட்டையா, கண்ணை பார்த்த உடனே உடம்பெல்லாம் நடுங்குது?
போலீஸ்காரன்ட்டு இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க?
சார், நான் உங்களை மாதிரி படிச்சுட்டெல்லாம் அந்த வேலைக்கு வரலைங்க சார். டியூட்டியில் இருக்கும்போது எங்கள் அப்பா செத்து போயிட்டார். வாரிசு அடிப்படையில் கிடச்ச வேலை சார். அதனால தான் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் ஸ்டேஷன் டியூட்டியே போதுன்னு வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். சார், கோச்சுக்காமல் கொஞ்சம் அதை எடுத்து உள்ளே வச்சிருங்க சார்.
ஐயா ஐயா, நான் கிளம்பட்டுமா? வீட்டில் பொண்டாட்டி தேடுவாங்க.
வீட்டில் தேடுவாங்களா? இங்கே வா, இங்கே வா.
என்ன சொன்ன? வீட்டில் தேடுவாங்களா? அவ்வளோ அக்கறை இருக்கவன் தண்ணியை போட்டு ரோட்ல படுத்து எந்திரிச்சு வீட்டில் தேடுவாங்க நான் சொல்கிறேன்.
ஐயா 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 ஐயா, தெரியாமல் குடிச்சிட்டீங்க, என்ன குடிக்க மாட்டியா? ஐயா ஐயா, தப்பு பண்ண மாட்டியா?
இங்கே வா.
ஆ ஐயா.
வண்டிக்கு இன்சூரன்ஸு, உனக்கு லைசன்ஸு, ஆர்சி புக்கு எல்லாம் இருக்கா?
ஐயா எதுவும் இல்லைங்கய்யா.
பிரேம், ஏன் டென்ஷனாக இருக்க? Anything important?
ஒன்றும் இல்லை மாறன், குழந்தையோட பேரண்ட்ஸ் டீட்டெயில் கேட்டிருந்தேன், அது இன்னும் வரல, அதான்.
வேணாம் வேணாம்
ஒழுங்கா சரண்டர் ஆயிரு, இல்லைன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன்டா.
யாருகிட்ட? எங்ககிட்டயே வா.
அப்பா அப்பா அப்பா. அப்பா, அந்த டிஎஸ்பியோட டீம் நம்மளை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கப்பா. நம்ம பசங்களையெல்லாம் போட்டாங்கப்பா.
கஜா, எங்கள் ஆத்தா என்னை பெற்று போட்டுட்டு சாகும்போது என்கிட்ட 10 விரலை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன். அதுக்கு காரணம் அடுத்தவன் நம்ம மேலே வச்சுருக்க பயம்தான். அந்த பயம் மற்றவங்களுக்கு இருக்கணுமே தவிர நம்மளுக்கு இருக்கக்கூடாது.
அப்பா, அவங்க நம்மளை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. உடனே இந்த இடத்த மாற்றணும்.
மினிஸ்டருக்கு ஃபோன் போட்டியா?
ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. எனக்கு என்னமோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
கஜா, நம்மளை எவன் கை விட்டாலும் இது கை விடாது. இந்தா.
அறிவு துரை, சாக்குக்குள்ள இன்னும் இருக்கு. Be careful. Open it. Oh my God, baby.
குழந்தை இருக்குப்பா, தூக்குப்பா தூக்குப்பா.
பிரேம், இங்க ஒரு குழந்தை.
குழந்தையா? உடனே ரெக்கவர் பண்ணுங்க.
அட்ட பாவிகளா, குழந்தைன்னு கூட பார்க்காம சாக்கில் கட்டி போட்டிருக்கானுங்க. ஸ்கூலுக்கு போன பேபியை கிட்னாப் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாண்டி சார் என்னாச்சு? Pandi sir, Pandi sir, Pandi sir என்னாச்சு? எந்திரிங்க. பாண்டி சார், பாண்டி சார், ஒரு ஆல்ரைட்.
I am alright Prem.
Boys, Pandi சாருக்கு உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
கஜா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
வாங்கடா, உங்கள் சாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க. உங்கள் தலையெழுத்தை எவனாலும் மாற்ற முடியாது.
டேய் கஜா, சரியா தானே சொல்லியிருக்க. ஆனா அது உங்களோட சாவுடா. என்ன பயமா இருக்கா? பயமா இருந்தா துப்பாக்கி கீழே போட்டு செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துட்டு எங்கிட்ட வந்து சரண்டர் ஆயிரு. உன்னை எங்க ஒப்பனையும் உயிரோடு விட்டுறோம்.
அப்படி இல்லைன்னா தெருநாய் சொல்ற மாதிரி சுட்டு உடனே உங்க அப்பனை இழுத்துட்டு போவேன்டா.
<laughs> ஆனால் எப்போ ஒரு விளக்கு தாண்டா பிரகாசமாயிரியும், அந்த மாதிரி தாண்டா நீங்கள்லாம்.
டேய் கஜா,
டேய் கஜா, பயமெல்லாம் வந்தா பேசுற, அப்புறம் ஏன்டா பொட்ட மாதிரி ஒளிஞ்சிட்டு சொல்ற? தைரியம் இருந்தா முன்னாடி வாடா.
ஏ கஜா, நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள உன்னையும் உங்க அப்பனையும் பொணமாக்காம இங்கிருந்து போக மாட்டோம்டா.
Pandi sir, arrest பண்ணிடலாமா?
இவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணா நாளைக்கே வெளியே வந்து 1008 அயோக்கியத்தனம் பண்ணுவான் சார். இவனை இங்கே போட்டுடலாம் சார்.
ஏட்டையா, உங்கள் பார்ட்னர் அனுப்பிச்சி விடுங்க, போட்டும். வீட்டில் வேற தேடுவாங்களாமா.
யாரும் அசையாதீங்க, அசைஞ்சா சுட்டுருவேன்.
ஏய் ஏய்,
யாரும் அசையாதீங்க, அசைஞ்சா சுட்டுருவேன், சுட்டுருவேன், அசைஞ்சா சுட்டுருவேன்.
கண்ணு கீழே போடுறா. டேய், கண்ணு கீழே போடுறா.
எல்லாம் கண்ணை கீழே போடுங்க, கண்ணை கீழே போட்டு கையை பின்னாடி கட்டுங்க.
டேய், துப்பாக்கி கீழே போட்டு கையை பின்னாடி கட்டுறா.
எல்லாம் துப்பாக்கி கீழே போட்டு கையை பின்னாடி கட்டுங்க.
டேய், அசந்தா சுட்டுருவேன். Don't move.
அசையாதீங்க, அசைஞ்சா சுட்டுருவேன்.
நீ உயிரோட இருக்கணும்னா கண்ணை கீழே போடு.
நான் சாவை பத்தி கவலைப்படலாம், ஆனா நீங்க உயிரோட இருக்கணும்னா நான் சொல்றதை கேளுங்க. எனக்கு இவன் உயிர் மட்டும் தான் வேணும், நீங்க தேவையில்லை. எல்லாரும் கண்ணை கீழே போட்டு தூரமா போங்க.
அப்பா
நீங்களா யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா என் துப்பாக்கி தெரியாது.
அப்பா அப்பா அப்பா
ஒழுங்கா கண்ணை கீழே போட்டு தூரம் போயிருங்க.
அப்பா அப்பா எங்க
துப்பாக்கியை கீழே போடுங்க.
ஐயா, அப்போதே போகிற முடியலையா?
அப்பா விடுங்க. அப்பா
இப்போ பாருங்க, ஆள்கால் துப்பாக்கி தூக்கிக்கிறாங்க ஐயா.
கீழே போடுங்க, துப்பாக்கியை கீழே போடுங்க.
அப்பா
டேய்
இல்ல சுட்டுருவேன்,
அப்பா விடுங்க, எங்க அப்பா
டேய் கம்முனர்றா, நானே என்ன
சுட்டுருவேன்.
விடுங்க. அப்பா
நடக்குமோ ஏது
ஏய்,
அப்பா அப்பா அப்பா
நடக்குமோ பத்திரத்தில் இருக்கிறேன். போற அந்த பக்கம்.
போயிருங்க.
Stop it, stop it.
என் குழந்தைய கடத்திட்டாங்க சார். எனக்கு இதை விட்டு வேற வழி தெரியலைங்க சார். என் குழந்தை எப்படியோ காப்பாத்துருங்க சார்.
அப்பா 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 எந்திரிப்பா, ஏன்ப்பா படுத்து கிடக்குற? அப்பா எந்திரிப்பா, வீட்டுக்கு போலாம். அப்பா எந்திரிப்பா, ஏன்ப்பா படுத்து கிடக்குற? அப்பா எந்திரிப்பா, அப்பா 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 வீட்டுக்கு போகலாம். அப்பா எந்திரிப்பா, வீட்டுக்கு போகலாம். அப்பா எந்திரிப்பா, வீட்டுக்கு போகலாம். அப்பா எந்திரிப்பா, வீட்டுக்கு போகலாம். அப்பா எந்திரிப்பா, வீட்டுக்கு போகலாம்.